கடலூர் மாவட்டம் சாத்திப்பட்டு கிராமத்தில் முந்திரி பழ விவசாயிகளிடையே கலந்துரையாடிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், விவசாய நிலங்களை அழித்துவிட்டு பழுப்பு நிலக்கரி எடுப்பது நியாயமா என கேள்வி எழுப்பியுள்ளார். அதனை காண்போம்.
இதற்கு முந்திரிக்கு கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எத்தனையோ வாக்குறுதி கொடுத்தார். முந்திரி விவசாயிகள் வாக்குறுதி கொடுத்தார். இந்த கடலூர் மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சாரத்து நேரத்தில் நான் முந்திரிக்கு தனியாக ஒரு மண்டலத்தை உருவாக்குவோம், வாரியத்தை அமைப்போம், இதெல்லாம் சொன்னாங்க. முந்திரிக்கு நாங்கள் அந்த ஹைபிரிட் செடிகளை நாங்கள் கொடுப்போம், அது மானியத்தை கொடுப்போம், ஊக்குவிப்போம், என்னென்னமோ சொன்னாங்க. ஒன்னுத்தையும் பண்ணல. வாக்குறுதினாலே இது பொய்யான வாக்குறுதி தான். இன்னொரு 4-5 மாசம் தான் இருக்கு. அது எல்லாத்தோட என்ன வேடிக்கைன்னா, இந்த மாவட்டத்துல தான் நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் இருக்கார். ஒரு வேளாண் துறை அமைச்சர் எவ்வளவு செய்யலாம் மக்களுக்கு. அவருடைய மண்ணு, அவருடைய மாவட்டம், அவர் ஓட்டு போட்ட மக்கள். அதாவது முக்கணிகள்ல ஒரு கனி பலா இங்கதான் அதிகமா இருக்கு. ஆனா அதுக்கும் ஒண்ணும் இல்லை. இப்ப எவ்வளவு கோரிக்கைகள்லாம் எனக்கெல்லாம் ரொம்ப அவ்வளோ வயிறு எரியுது எனக்கு. இதெல்லாம் சாதாரண ஒரு கோரிக்கை. இப்ப முந்திரியில இருந்து, முந்திரி பழத்துல இருந்து தம்பி ஜூஸ் பதப்படுத்துறது, மதிப்பு கூட்டுறது, வேல்யூ அடிஷன், இதுதான் வேணும் நமக்கு. நமக்கு என்ன உலகம் என்ன தெரிஞ்சது? ஏதோ விவசாயம் பண்ணோமா, நிலத்துல போனோமா, ஏதோ பண்ணோமா, நமக்கு தெரிஞ்சது அதான். பண்ணி கிண்ணி எடுத்து வந்து விடுதலை கொடுத்துட்டு போனோம், அவ்வளவுதான், வித்துட்டு போயிடணும். அது என்ன செய்யணும், பதப்படுத்துறதுலாம் இல்லை, அதுக்கு பயிற்சி கொடுக்கணும். இப்ப பலா எடுத்துக்கங்க, கேரளாவில் எடுத்துக்கங்க. கேரளாவில் அங்க ஆராய்ச்சி பண்ணி பலாவில், அந்த பலா வேற உயரமான மரம் வரும், சுடு சுடுதான் இருக்கும், அந்த இதுல தான் அதிகமா இருக்கும், நம்ம மாதிரி சுவையா இருக்காது. ஆனா அங்க 200 வகையான பொருட்கள் கேரளாவில் பலாவில இருந்து செஞ்சிருக்கிறாங்க. 200 வகையான பொருட்கள். இங்க நம்ம 2 கூட செய்யறது கிடையாது. அங்க அதுக்கு அரசாங்கம் அங்க ஊக்குவிச்சு அவங்களுக்கு பல சொசைட்டி கொடுத்து லோனை கொடுத்து பதப்படுத்துகின்ற அங்க மையங்கள்லாம் உருவாக்கி குளிர் பதின கிடங்குகள், கோல்ட் ஸ்டோரேஜ் எல்லாம் கொடுத்து அதுல அங்க பள்ளிக்கூடத்துல அந்த பலாவை பதப்படுத்தி அங்க உணவா கூட கொடுக்கறாங்க. பவுடரா மட்டும் இல்ல, சத்து உணவா கொடுக்கறாங்க. அதெல்லாம் என்னன்னா பலா பிஞ்சு அந்த பலா கொட்டையில அதுல பதப்படுத்தி மதிப்பு கூட்டினா சர்க்கரை வியாதி குறையுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பலா சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஆனா அதுல எவ்வளவு தன்மைகள் இருக்கு அதுல. ஆனா அதுக்கு இங்க உங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இருக்கா?
அதை பத்தி என்னன்னு கூட தெரிய மாட்டேங்குது. அதான கவலையா இருக்கு, வேதனையா இருக்கு. இவ்வளோ லட்சம் பேர் இந்த பலாவை நம்பி, கிட்டத்தட்ட இந்த கடலூர் மாவட்டத்தில் 5 லட்சம் பேர் இந்த முந்திரியை நம்பி இருக்கிறாங்க. முந்திரி விவசாயிகள், முந்திரி இந்த கொட்டை உரிக்கிறது, வர்றது, போது உடைக்கிறது எல்லாம் இருக்கு. சொன்னாங்களே, முந்திரியில அங்க பல பலன்னு இருக்குது, பெருசா இருக்கும், பல பலன்னு இருக்கும், உள்ள ஒண்ணுமே கிடையாது, சத்து கிடையாது. ஆனா இங்க கொஞ்சம் கலர் மாறி இருக்கும், ஆனா சத்து அவ்வளோ சத்து இருக்குது, இதுல ருசியும் இருக்குது. அதுல இதோட நன்மைகள் தெரியாது. முந்திரிக்கு வந்து உலகம்ல எவ்வளோ டிமாண்ட் இருந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா இப்போ உலக அளவுல இந்த முந்திரியை வந்து எல்லா உணவுப் பொருள்லையும் சேர்க்கிறாங்க, எல்லா உணவுப் பொருள்லையும் சேர்க்கிறாங்க. இன்னும் கூடுதல் தான் அதிகமா டிமாண்ட் இருக்கும். வியட்நாம்லாம் மேப்லேயே கிடையாது முந்திரிக்கு. இன்னைக்கு நம்மளோட அதிகமா உற்பத்தி செய்யறோம் வியட்நாம் முந்திரியில. இப்படி உலகம் முழு நமக்கு எவ்வளோ இந்த மண்ணு எல்லாமே நமக்கு உடந்தையா இருக்கு. ஆனா இதுல ஊக்குவித்தல் ஒன்றும் கிடையாது. இங்க ஒரு முந்திரி விவசாயம், முந்திரி வந்து பதப்படுத்துகின்ற ஒரு மண்டலம், ப்ராசஸிங், கேஷ்யூ ப்ராசஸிங் ஜோன், இது வந்து அதை ஒரு போட்டு இதுல இங்க இருக்கிற விவசாயிகளுக்கு ஊக்குவிக்கின்ற வகையில ஒண்ணு உருவாக்கணும். அது இல்லாம ஒரு வாரியம்னு சொல்லி இப்ப வந்துச்சு தேர்தல், ஒரு இங்க கூட அறிவிச்சாங்க, அமைச்சர் அறிவிச்சாரு, முதலமைச்சர் வந்தார்னு நினைக்கிறேன். ஒரு 6 மாதத்துக்கு முன்பு 10 கோடி ரூபாய் நாங்கள் வாரியத்தை அமைப்போம். 6 மாசம் ஆயிடுச்சு, 1 கோடி ஒரு பைசா கூட ஒதுக்கீடு செய்யல. தேர்தல் வருது, இதை பத்தி மறுபடியும் ஏமாத்திக்கிட்டு நாங்க உங்களுக்கு அது செய்யறோம் இது செய்யறோம்னு சொல்லி சொல்லி வந்துட்டு இருப்பாங்க. அதனால இதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி என்றைக்குமே உங்களுடன் உறுதியாக இருக்கும். முந்திரி விவசாயிகளாக இருந்தாலும் சரி, பலா விவசாயிகள் இருந்தாலும் சரி, கொய்யா விவசாயிகள் இருந்தாலும் சரி, விவசாயிகளிடம் இருப்போம். என்னுடைய பெற்றோர்களுக்கு பிறகு என்னுடைய கடவுள் விவசாயிகள். நீங்க தான் என்னுடைய கடவுள், உணவளிக்கின்ற கடவுள், உணவு சோறு போடுகின்ற கடவுள், நமக்கெல்லாம் எல்லாம் கொடுக்கின்ற கடவுள். இது வந்து ஏதோ முந்திரி வந்து எங்க வேணா வராது, இந்த மண்ணுல வரும். செம்மண் இருக்கு, இந்த மண் இருக்குது, இந்த மண்ணுடைய வளம் இருக்குது, இந்த மண்ணுடைய தன்மை இருக்கு. எல்லாமே இந்த நீர், நிலத்தடி நீர். அது எங்க இந்த என்எல்சி வந்து பாழா போயிட்டான், எல்லாத்தையும் நாசப்படுத்திட்டான் என்எல்சிக்காரன். 8 அடியில இங்க தண்ணி இருந்தது. தன்னூற்று, உலகத்துல ரெண்டே ரெண்டு இடத்துலதான் தன்னூற்று, ஆர்டிசியன் வெல்லுன்னு சொல்லுவாங்க. ஒண்ணு இந்த நெய்வேலி, இந்த பண்ருட்டி நெய்வேலி, ரெண்டாவது ஆஸ்திரேலியாவில். ஆஸ்திரேலியாவில் இன்னைக்கு இருக்கு, ஆனா இங்க இல்ல. வீடு கடகால் எடுத்தாலே தண்ணி வந்துடும்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.